ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு வந்து பூ கட்டுறது தான். இது வந்து ஜாதி பூ. ஜாதி பூ இப்போதான் வாங்கிட்டு வந்தாரு. இப்போதான் நான் கட்ட ஸ்டார்ட் பண்ண போறேன். பூ கட்ட நிறைய பேருக்கு பூ கட்ட தெரியாது, அவங்களாம் இதை பார்க்கலாம். இப்படி நான் இது வந்து நாங்கள் வந்து மூணு மூணு பூ தான் வச்சு கட்டுவேன், ரெண்டு ரெண்டுலாம் வைக்க மாட்டேன். மூணு மூணு பூ தான் வச்சு இப்போ கட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்து வச்சுட்டு இப்படி ஒரு சுற்று, ஏன்னா இது ஃபஸ்ட்டு பூ வச்சு நான் ரெண்டு சுற்று சுற்று போடுவேன். இப்படி வச்சு அவ்வளோதே. இப்போ இன்னொரு இது, ஏன்னா ஃபஸ்ட்டு அப்போ தான் உருவாது. ஆ அடுத்து இன்னொரு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளை, இந்த குட்டி பிள்ளை டான்ஸ் ஆடுறாங்க.
மறந்துட்டாங்க மறந்துட்டாங்க
இங்கிட்டு வாயா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வந்துரு, இங்கிட்டு வா. இப்படி நின்னுந்தா ஹாய் சொல்லு, ஹாய் அப்படி சொல்லு.
ஹாய் சொல்லு.
ம் இன்னைக்கு வந்து பூ என்னன்னு தெரியல, கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கு நல்லா நீள நீளமாக இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பூ வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. இப்படி தான் எடுத்து வச்சு இப்படி ஒரு சுற்று போட்டு இப்படி பார்த்தா இந்த பக்கம் மூணு பூ வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் மூணு பூ வச்சு இப்படி இந்த இருக்குல்ல, இப்படி எடுத்து இப்படி உள்ளே சுற்றி விட்டு இந்த விரலை இப்படி பார்த்துக்கோங்க, இப்படி வச்சு இவ்வளோதான், இப்படி போட்டு அவ்வளோதான். இப்படி கட்டி பழகுனாவே நம்ம சீக்கிரமாக பூ கட்டி பழகிடலாம். நாங்களாம் வந்துட்டு அப்பயே வே இந்த புல் தலை இதெல்லாம் இருக்குல்ல, இலை கொலை, அதை தான் வச்சு கட்டி பழகுனோம். நீங்களும் அது மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். அதை எடுத்து இந்த மாதிரி வச்சு
முதல்ல ஃபர்ஸ்ட் கட்டும்போது என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் பூ கட்டும் போதா அதான் ஒரு நம்ம இப்போ காட்டில் இருக்கும்ல கொலை இலை தலையெல்லாம்,
எல்லாம் தலை போல.
அதை பிடுங்கிட்டு வந்து அப்படியே நம்ம எடுத்து வச்சு கட்டலாம்.
இப்ப சிட்டில இருக்கவங்கன்னா
விளக்கு மாத்த குச்சி இருக்குல்ல, அதை ஒடிச்சு எவ்வளோ ஐடியா சொல்லி தர பாருங்க. அந்த குச்சியை எடுத்து நம்ம ஒடிச்சு வச்சுட்டு சின்ன சின்னதா இது மாதிரி இப்படி எடுத்து இப்படி வச்சுக்கிட்டு இப்போ தான் இருக்கு. இது மாதிரி அந்த குச்சியை வந்து இப்படி வச்சுட்டு இப்படி நம்ம எடுத்து இப்படி ஒரு சுத்து போட்டு இப்படி இந்தா இந்த விரலை பார்த்துக்கோங்க, இந்த விரல் மேலே இது அதுக்கப்புறம் அப்படி விட்டோம்னா அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பூவை ஃபுல்லாக கட்டணும். இது பூ தான், நான் வந்து சல்லு சல்லு சல்லுன்னு கட்டணும்.
That's hi.
எங்கள் தக்ஷா வந்து என்னை கட்டவே விடாது. இன்னைக்கு பார்த்தா நம்ம குட்டி பூவா இருக்கு.
ஹாய் சொல்லு. மைக் பத்து ஹாய் சொல்லு. ஏன் மைக்க நக்க கூடாது.
அடியே ம்
அவ்வளவுதான், இது ஃபுல்லா கட்டிட்டு பார்ப்போம்.
ம் இல்லை இல்லை கொஞ்சம்.
கட்டிட்டு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு முதுகு வலிச்சதுன்னா போதும் அப்படின்ட்டு உட்காந்துருவாங்க.
அப்புறம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பாப்பா. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு செய்வோம்.
ஹாய் சொல்லு.
ம் வாய் குச்சிக்கலாம் குச்சிக்கலாம்.
நீங்களும் மைக் போட்டிருக்கீங்களா?
ம் நீ மைக் போட்டிருக்கியா சாமி?
மைக் எங்க இருக்கு?
மைக் அங்க மைக் ஆய், அது வாயில வைக்க கூடாது. ஆய் இங்க மாதிரி சொல்லு. இந்தா அங்க பாரு, அங்க பாரு சொல்லு.
இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு.
ஹாய் சொல்லு. ஹாய் வாங்க சாப்பிடலாம் சொல்லு.
எங்க மாமா சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ம்
நாங்களாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எங்க அத்தை பூ கட்டிட்டு வராங்க. இன்னைக்கு பூ கட்டிட்டு ஒரு தூக்கம்.
நான் இப்ப தூங்கலான்னு தான் பார்த்தேன், அதுங்களையும் பூ வாங்கிட்டு வந்துட்டாரு.
வணக்கம் சொல்லு. சாமி எப்படி கும்பிடுவ? எப்பா சாமி அழுது சேட்டை. பா பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் பேசுறது கேட்காது.
இப்ப வந்து இப்ப வந்து மைக்கு பிரியா மைக்கு போடலை. இப்போ வந்து நான் கட்டியிருக்கேன் இந்த பூவு. இன்னும் கொஞ்சம் தான் பூ கட்ட வேண்டியது இருக்கு, அவ்வளோதே. இந்த பிளேட்டை நான் பூவே கட்ட முடியாது, இந்த குட்டி பிளேட்டை.
இந்த பாட்டில தூக்கி அவ பூ.
அது எப்படின்னா அந்த சின்ன சின்ன பூவெல்லாம் கழிச்சு போறோம்ல, அதை பூரா அள்ளி அந்த பாட்டிலில் வச்சு அடைச்சிட்டா. அடைச்சு அடைச்சு இது பண்ணிட்டு இருக்கா. இப்போ வந்து நான் கட்டி முடிக்க போறேன் பூவை. ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay bye, tata.